ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு ரெண்டு. அப்பொழுது அவர் உன் புத்திரனும் உன் ஏக சுதனும் உன் நேச குமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் ஒன்றின் மேல் பலியிடு என்றார். ஆண்டவர் கொஞ்சம் ஓவர் ஆக்குங்க கேட்டீங்களா? ஈசாக்கா பலியிடுன்னு சொன்னால் முடிஞ்சிச்சு. சொல்ல வேண்டாம், ஈசாக்கு என்ன செய், பலியிடு. அவர் எப்படி அவனை ஈசாக்கு எப்படி ஆண்டவர் சொல்லி கொடுக்கிறாரு? அப்பொழுது அவர் உன் புத்திரனும், அடுத்து ஒரே குமாரன், ஏக சுதனும், அடுத்து உன் நேசகுமாரன். எதுக்கு இந்த மூணு வேடை சொல்லணும்? ஈசாக்கா பலின்னு சொல்ல வேண்டியதானே. சோ ஆண்டவர் இதான் பரீட்சை. சோ உன் ஏக சுதனும் உன் நேசகுமாரனும் உனக்க புத்திரனும் எனக்காய் கொண்டு என்ன செய், பலியிடு. ஹொப்போ ஆமென்னு சொல்லுங்க பார்க்கலாம். மூணாம் வசனம், ஆபிரகாம் அதிகாலை எழுந்து புறப்பட்டுட்டான். ஆண்டவர் நைட்டு பேசுறாரு, காலையில தூங்கி எழும்புறதுக்கு முன்னாடியே ஈசாக்கை கூட்டிட்டு வேலைக்காரங்களை கூட்டிட்டு, நான் நினைக்கிறேன் எப்போ ஆண்டவர் இந்த சொப்பனத்தில் எப்படி பேசினாரோ உடனே ஆபிரகாம் செயல்பட ஆரம்பிச்சாச்சு. ஆண்டவரே நான் பலியிடுறேன், ஒரு மாதம் தாண்டி பத்து நாள் தன்னோ மூணா அதிகாலையில் அப்படின்னா பேசின உடனே அவன் புறப்பட ஆரம்பிச்சாச்சு. நான் நினைக்கிறேன் ஈசாக்கு தூங்கி கிடந்திருப்பான். மக்களை எழும்பு வா, ஆண்டவர் பலி செலுத்த போண்டிருக்கு வா, எப்படி இருக்கும். வேலைக்காரங்க டேய் நீங்கள் வாங்க, நான் இப்போ வருவேன், அதுக்குள்ளே வரகெல்லாம் ரெடி பண்ணு, நம்ம மந்தையிலண்டு ஒரு ஆட் சாரி ஆடில் எல்லாம் பலி செலுத்த என்னென்ன உண்டு எல்லாம் ரெடி பண்ணு, நானும் பையனை சீக்கிரம் வாரம் நீங்கள் கிளம்பி நம்ம போவோம், ஆண்டவர் பலி செலுத்த வேண்டியது இருக்குது. எல்லாரும் தூங்கி கிடந்தவர்களை எழுப்பி நேரம் விடுகிற அதிகாலையிலே புறப்பட ஆரம்பிச்சாச்சு. நைட்டு ஆண்டவர் பேசுகிறாரு. நான் இதை வாசித்த பையனை ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஸ்தோத்திரம். நம்ம எங்கிட்ட கேட்டால் செய்வோமான்னு கேட்டால் கஷ்டம்தான். ஸ்தோத்திரம், நான் ஒத்துக்கிறேன். அவன் உடனே அதிகாலை எத்தனை வயசில் கிடச்ச பிள்ளை, சோ நூறு வயசில் தொண்ணூறு வயசில் அம்மா அம்மாவுக்கு எப்படி ஆண்டவர் சொல்கிறாரு, ஈசாக்குன்னு சொல்லல, உன் புத்திரன், அடுத்து உன் ஏகசுதன், அடுத்து நேசகுமாரன். இவன் வேண்டாம் இஸ்மவேலை கொண்டு போயிடக்கூடாது. சோத்திரம். அதனால ஆண்டவர் தெளிவாக சொல்கிறாரு. இல்லைன்னா நிறைய வேலைக்காரங்க இருக்கிறாங்க, அதில் யாரா கொண்டு உனக்கு அடுத்து பேரஞ்சு ஈசாக்கு தான் வேணும்.
ஆபிரகாம் அதிகாலையிலே எழுந்து பேக்கிங் பண்ணி போயாச்சு. மனைவி வீட்டுக்கு வந்து சாரா கேட்ப, பையன் எங்கன்னு கேட்டால் இவன் என்ன பதில் சொல்லுவார்? பிரைஸ் லார்ட். வேலைக்காரங்க ஈசாக்கு எங்கன்னு கேட்டால் என்ன பதில் சொல்லுவார்? சரி, இப்போ பதில் சொல்கிறார். ஆண்டவர் கேட்டார் பலி செலுத்தினேன்னு இவன் சொன்னேன்னா வேலைக்காரங்க என்ன நினைப்பா, பெத்த பிள்ளைய பலி கேட்குறான்னு அவரெல்லாம் தெய்வமா? கேள்வி கேட்பாங்களா? நம்ம ஆண்டவர் அப்படி கேட்குறவர்ல. இது பரீட்சை. அப்படி எந்த பிள்ளையும் பள்ளிக்கூட ஆண்டவர் கேட்க மாட்டார். இயேசு என்கிற தெய்வன் அப்படிப்பட்ட தெய்வமே கிடையாது. அவர் வாழ வைக்கிறவர் தானே ஒழிய கொல்லுகிறவர் கிடையாது. இது டெஸ்ட்டு டெஸ்ட்டு. அதனால தான் அந்த வேடு தொடங்குச்சு. கர்த்தர் ஆபிரகாமை பரீட்சை பார்த்தார், சோதித்தார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். முத நான் இதை சொல்கிறேன், இந்த பரீட்சை இது பாச பரீட்சை அல்லது அன்பு பரீட்சை. ஸ்தோத்திரம். புரிகிறவங்க ஹல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். காது கேட்கல, ஹல்லேலூயா. முத வார்த்தை, நம்ம எதை அதிகமாக நேசிக்கிறோமோ அதுக்கு மேலே ஆண்டவர் கையை வைப்பார். ஆமே. இந்த பரீட்சை எது ரொம்ப இது இல்லாட்டா என்னால் இருக்க முடியாது அப்படின்னா ஆண்டவரை கை அங்கே தான் என்ன செய்யும் இருக்கு. அங்கே பைபிள் காலேஜ் படிக்கும்போது, இங்கே விசனில் படிக்கும்போது அங்கே பிரின்ஸிபால் சொல்லுவார், மனைவிக்கு ஃபோட்டோயோ புருஷனை ஃபோட்டோயோ என்ன மொபைல் என்ன செய்யாதுங்க, வச்சாதுங்க அப்படிம்பார். சும்மா நக்கலுக்கு விளையாட்டு சொல்லு. ஏன்னா நீ ரொம்ப பார்த்து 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 இருந்துகிட்டே இருந்தானா சீக்கிரம் ஆண்டவர் கேட்டுருவார், நீ எனக்கிட்ட தான் நான் கொண்டு போகிறேன்னு. அதனால் சீக்கிரமே நீங்கள் அனுப்பி வைக்கிறதுக்கு பதிலாக ஃபோட்டோ வைக்காமல் மனசுக்குள்ளே வச்சா போதும் அப்படிம்பார். ஸோ ஒரு அலையிலேயே சொல்லுங்க. ஏன்னா யா எதுக்கு மேலே நீ அதிக அன்பு வைக்கிறாயோ அதுக்கு மேலே கர்த்தரோட என்ன செய் அங்கே கை வைப்பார். இவனுக்கு அன்பு மனைவிடத்தில் மேலே இப்போ ஃபுல் பாசம் யார்கிட்ட வந்துட்டு பிள்ளைக்கு மேலே ஆண்டு அங்கே கை வைக்கிறாரு, நீ எனக்காய் கொண்டு பலியிடு. இந்த பரீட்சையில் ஆபிரகாம் வெற்றி பெற்றான். ஐயோ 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 ஐயோ. அப்போ இனி நீ வந்து ஈசாக்குக்கு மட்டும் அல்ல தகப்பன், இனி நீ திரளான ஜாதிகளுக்கு நீ தகப்பன். யாரெல்லாம் கர்த்தரை விசுவாசிக்கிறார்களோ அத்தனை பேருக்கு நீதான் தகப்பன். காரணம், இந்த காரியத்தை நீ செய்தபடியினால் நான் உன்னை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலை போலவும் பெருக பண்ணுவேன். எத்தனை பேர் சொல்ல முடியும்? சத்தம் ஒரு அலையிலே சொல்லுங்க பார்க்கலாம். இன்னும் சத்தத்தை உயர்த்தி ஹல்லேலூயா. என் நான் இயேசுவைத்தான் முதன் முதலாவதாக நேசிக்கிறேன், மற்றதெல்லாம் இயேசுக்கு அடுத்த பிறகுதான், அடுத்துதான்.
ஆமென். இன்னொன்று, இந்த பாச என்னுடைய நம்பிக்கை என்னுடைய மனைவியின் மேலோ என் பிள்ளையின் மேலோ, ஆமேன், இல்லைன்னா என் வேலையின் மேல அல்ல, என்னுடைய நம்பிக்கை கர்த்தர் பேரில் மட்டுமே மட்டுமே. ஹல்லேலூயா. இந்த வேலை போயிட்டு என்ன வேலை போனால் போட்டு கர்த்தர் இருக்கிறாரு சார். அந்த வேலையில கர்த்தர் என்னை உயர்த்துவதை காட்டிலும் இதை காட்டிலும் இன்னொரு வேலையை தந்து கர்த்தர் உயர்த்த அவர் வல்லமுள்ளவராக இருக்கிறார். காரணம், என் நம்பிக்கை அந்த வேலையில் அல்ல, என் நம்பிக்கை கர்த்தரிடத்திலே. அதான் அவன் சொல்றான். அவனை நம்பி பிள்ளை நேசிக்கிறான். நம்ம மனிதர்களை நேசிப்போம், மனிதர்களை கனம் பண்ணுவோம், ஆனால் கர்த்தரையே நம்பி இருப்போம். புரிகிறவங்க ஒரு அலையிலே சொல்லுங்க பார்க்கலாம். நீ ஏ இந்த பார்க்குறாரு. அடுத்து இவன் எதுக்கு முதலிடம் கொடுக்கிறான்? எனக்கு முதலிடம் கொடுக்கிறானா, பிள்ளைக்கு முதலிடம் கொடுக்கிறானா? இந்த பரீட்சையில ஆபிரகாம் பிள்ளைக்கல்ல கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்தான். கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதிச்சிட்டார். எந்த பாஸ்டரும் ஆபிரகாமை குறித்து பிரசங்கம் பண்ணாத பாஸ்டர்மார்களே கிடையாது. அதற்கு ஒரே காரணம், அன்னைக்கு வச்ச ஒரு டெஸ்ட். ஸ்தோத்திரம். புரிகிறவங்க ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இன்னொரு வேர்டு கூட சொல்கிறேன், ஆண்டவர் அதிக பரீட்சை வைக்க மாட்டார், ஒன்று அல்லது ரெண்டு. அதில் ஜெயிச்சிட்டான்னா ஓகே, தோத்தா திரும்ப அதை தான் எழுத வேண்டியது இருக்கும் வாழ்நாள். அதனால தான் நான் ஆரம்பித்தோம், வாழ்நாள் முழுவதும் அவர் பரீட்சை வைக்க மாட்டார். அவர் கொஞ்ச நாட்கள் மட்டும்தான் என்ன செய்கிறாரு பரீட்சை. அதன் பிறகு நம் நமக்கு தருகிற உயர்வுகளையும் ஆசீர்வாதங்களையும் நாம் சுதந்திரிக்கிறவர்களாக இருக்கிறோம்.